ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேதாஜி ரோடு. ஸோ நேதாஜி ரோடு எங்கே இருக்குன்னா மீனாட்சி அம்மன் கோவில் பக்கத்தில் கிஷ்கிந்தா கார்மெண்ட்ஸ் இருக்குல்ல, அந்த ரோடு தான் நேதாஜி ரோடு. ஸோ கிஷ்கிந்தா கார்மெண்ட்ஸ்க்கு எக்ஸாக்ட் டயக்னல் ஆப்போசிட்ல இருக்கக்கூடியதான் நம்ம நவ்ரங் ஹோல்சேல் ஷாப்பு. இங்கே ஹோல்சேல் மட்டும் இல்லை, ரீட்டைலும் கொடுக்குறாங்க. நீங்கள் ஒரு பீஸ் கூட வாங்கலாம். இன்னொரு இது சொல்லணும் அப்படின்னா நம்ம மீனாட்சி அம்மன் கோவில் தெற்கு கோபுரம் எல்லாருக்குமே தெரியும். தெற்கு கோபுரம் வழியா நீங்கள் வெளியே நேதாஜி ரோடு வரலாம். ஸோ அங்கே வந்தீங்கன்னா நவ்ரங் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த கடையை பற்றி தான் இன்னைக்கு ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Muruga's kitchen and vlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னா நவ்ரங்ல தான் இருக்கோம். ஸோ மதுரையில நவ்ரங் ஷாப் தெரியாதவங்க இருக்க முடியாது. நம்ம நவ்ரங் ஹோல்சேல் அப்படின்ற ஷாப்ல இருக்கோம். ஸோ நவ்ரங் ஹோல்சேல்னோட வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ரீட்டைலும் பண்றாங்க. ஸோ ஒரு பீஸ் கூட நீங்க இங்க இருந்து வாங்கலாம். இன்னைக்கு இங்க உள்ள சூப்பரான குர்த்தி கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க போறோம். வெறும் 90 ரூபாயில இருந்து ஒரு 1000 ரூபாய்க்குள்ள ஒரு சூப்பரான கிராண்டான கலெக்ஷன். இந்த கலெக்ஷன்லாம் 1000 ரூபாய் கிடைக்குமா அப்படின்னு யோசிக்கிற மாதிரி சூப்பரான கலெக்ஷன் எல்லாமே இந்த வீடியோல காட்ட போறோம். இங்க என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா குர்த்தி கலெக்ஷன்ஸ் எல்லாம் என்டையர் குர்த்தி கலெக்ஷன் இருக்கு. சைட் கட் வேணுமா சைட் கட், ஆலியா கட் வேணுமா ஆலியா கட், ஃபிளார் லென்த் வேணுமா ஃபிளார் லென்த். ஸோ எல்லா ரேஞ்ச்லயும் எல்லா சைஸ்லயும் இருக்கு. 6XL வரைக்குமே உங்களுக்கு இங்க வந்து குர்த்திஸ் கிடைக்கும். இது இல்லாம குர்தா செட்ஸ் இருக்கு, பலாசோ பேண்ட்ஸ் இருக்கு, லெகின்ஸ் இருக்கு, ஷிம்மர் பேண்ட்ஸ் இருக்கு, அதுக்கேற்ற துப்பட்டா கலெக்ஷன்ஸ் இருக்கு, வெஸ்டர்ன் வேர் இருக்கு, ஜீன் இருக்கு, ஜெகின்ஸ் இருக்கு, லெகின்ஸ் இருக்கு, எல்லாமே இங்க இருக்கு. இது இல்லாம கிட்ஸ் கலெக்ஷன்ஸ் கூட இருக்கு. இது எல்லாமே நம்ம அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். சோ இன்னைக்கான வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். ஹாய்ண்ணா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்டாம்மா.
சோ இன்னைக்கு நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம், நம்ம எந்த ஷாப்ல இருந்து பார்க்க போறோம், உங்க ஷாப்போட பேரை சொல்லிருங்க.
நவரங் ஹோல்சேல் ஷாப்ல இருந்து பேச போறோம். கிஷ்கிந்தாவுக்கு ஆப்போசிட்ல இருக்குடாமா. ஸ்டார்டிங் நம்மகிட்ட டாப்ஸ் வந்து 90 ருபீஸ்ல இருந்து இருக்கு. நிறைய கலெக்ஷன் வந்துருக்குடா.
சோ உங்ககிட்ட என்னெல்லாம் இருக்கு? Kurti,
kurti, umbrella cutting tops, நிறைய வெரைட்டிஸ் இருக்குடா. Leggings, western top, நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு.
western tops, இன்னைக்கு நம்ம என்ன ரேட்ல பார்க்க போறோம்?
ஸ்டார்டிங் 90 ருபீஸ்ல இருந்து பார்க்க போறோம்.
90 ருபீல இருந்து. என்னென்ன சைசஸ் 90 ருபீஸ்ல வருது?
இது எக்ஸ்எல் இருந்து XXL வரைக்கும் இருக்குடாமா.
சின்ன கை, பெரிய கை, அது மாதிரி லாங் ஹேண்ட், ஷார்ட் ஹேண்ட் எல்லாமே வரும்.
ஷார்ட் ஹேண்ட், 3/4 ஹேண்ட், எல்லா ஐட்டம்ஸ் நிறைய கலெக்ஷன் இருக்கு.
சோ இப்போ இந்த டிசைன் எடுத்துக்கிட்டா இதுல எத்தனை கலர்னா வரும்?
இதுல வந்து 5 கலர்ஸ் வரும்.
5 கலர்ஸ் வரும். இப்போ எடுத்தா பேக்ல தான் எடுக்கணும்.
பேக்ல, ஆமா.
சோ இப்போ நீங்க எடுத்தீங்கன்னா இது அப்படியே ஒரு ஃபுல் பேக்கா தான் நீங்க எடுக்க முடியும்.
Yes ma'am.
Side cut இதெல்லாமே பேட்டர்னுக்காக காமிச்சிருக்காங்க. இது வந்து ஷார்ட் ஸ்லீவ், நிறைய பேர் ஷார்ட் ஸ்லீவ் கேட்பீங்க, அதுக்காக. சோ இதுவும் 90 ருபீஸ் தான். இதுல என்ன வெரைட்டிஸ் கலர்ஸ் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமா இருக்கு. சாம்பிளுக்காக தான் சிலது காமிச்சிருக்கோம்.
ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்கு.
ஸோ இது எல்லாமே 90 தான்.
90, 150.
90, 150 ரெண்டு ரேட்டு.
ரெண்டு.
ஓகே, 90, 150. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அம்ப்ரெல்லா.
இது வந்து பாத்தீங்கன்னா 150லே வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஃபுல் அம்பர்லா கட்டிங்ல இருக்கும்.
ஓகே, சைட் கட்டுனா 90 வரும்.
90. இது அம்பர்லா கட்டு.
இது சைஸ் என்னென்ன சைஸஸ் இருக்கு?
இது XL, double XL.
XL, double XL. So நல்லா லாங்காவே இருக்கு பாருங்க.
நல்லா லாங்கா இருக்கும். கலெக்ஷன் நிறைய கலெக்ஷன் இருக்கு.
இப்போ ஒரு டிசைன் பாக்குறீங்கன்னா அதுல கிட்டத்தட்ட உங்களுக்கு 5 கலர்ஸ் வரும். ஆனா இப்ப அடுத்து பார்க்க போறது என்ன மாதிரினா ரேஞ்சு.
இது வந்து சைட் கட் தான். இது L to double XL வரைக்கும் வரும். இது வந்து சில்க் காட்டன், ஜார்ஜெட் அந்த மாதிரி மெட்டீரியல்ஸ்ல வரும்.
ஸோ லைனிங் கொடுத்தே ஸ்டிச் பண்ணிருக்கு.
வித் லைனிங்கோட வரும்.
இங்க பாருங்க, வித் லைனிங்கோட. கொஞ்சம் வந்து இந்த ஃபங்க்ஷன் எத்னிக் வேர் மாதிரி வேர் பண்றதுக்கு. ஸோ இதுக்கான பேண்ட் இதெல்லாம் இங்கே இருக்குல்லண்ணா.
இருக்கு மேம். சிகரெட் பேண்ட்ஸ் நிறைய, பேண்ட்ஸ் வெரைட்டிஸ் நிறைய இருக்கு.
ஸோ இது பாருங்க, அடுத்து ஒரு அழகான பர்பிள் ஷேடு, ரொம்ப நல்லா இருக்கும். ஃபுல்லாவே உங்களுக்கு இங்க ஒர்க் சீக்வன்ஸும் த்ரெட் ஒர்க்கும் பண்ணிருக்கு. 470 வருது. இது L, XL, double XL. அடுத்து ஒரு அழகான மாந்தலூர் கிரீனு. இதுவும் சைட் கட், நல்லா லாங்கா இருக்கும் இந்த சைட் கட்டு. இது பாருங்க எவ்வளவு கிராண்டா இருக்குன்னு. இதோட பிரைஸ் வந்து 360 உங்களுக்கு. ஸ்லீவ் வந்து உள்ள இருக்கும். இதுவுமே உங்களுக்கு லைனிங் கீழே எண்டு வரைக்கும் டிசைன் இருக்கு. ஸோ அடுத்து வந்து ஒரு பீச் கலரு. ஃப்ரண்ட் நெக் பாருங்க, ஃபுல்லா டிசைனு. 380 தான் வருது. நல்லா லாங்கான ஒரு சைட் கட் குர்த்தி. ஃபுல்லா எல்லாமே லைனிங் கொடுத்துருக்கு. இது வந்து ஒரு பேஸ்டல் கலர், ரொம்ப நல்லா இருக்கும்.
டிஃப்ரெண்ட் கலர்ஸ்.
இது வந்து ஒரு 3/4 ஸ்லீவ். அடுத்து ஒரு டார்க் ஷேடு, ஒயின் கலர். இது வந்து we cut முன்னாடி பாருங்க. அடுத்து வந்து ஒரு ரெட் ஷேட் மாதிரி. இது என்ன கிளாத்னா?
இது georgette material ma'am.
Georgette material. நல்லா ஒரு கிராண்ட் லுக் இருக்கு.
இது சில்க் காட்டன்.
ஸோ இங்க பாருங்க, ஃபுல்லாவே ஒர்க் எண்டு வரைக்கும் இருக்கு வித் லைனிங்கோட. அடுத்து ஒரு லைட் சாண்டல் ஷேட்ல ஒரு ஒயின் கலர், பர்பிள் ஷேட் மாதிரி எண்டு வரைக்கும். அடுத்து லைக் நேவி ப்ளூ, அதுல வந்து ஃபுல்லாவே கோல்டன்ல work, sequins and golden zari மாதிரி.
ஸோ அடுத்து என்னென்ன பார்த்துட்டு இருக்கோம்?
இது வந்து ரியான் காட்டன் தான் மேம். இது வந்து எக்ஸல் வந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் வரும்.
ஓகே, அம்ப்ரெல்லா
அம்பர்லா டைப்பு 280 தான்.
280 ரேட். என்ன சைஸஸ்னா வரும்?
XL to double XL.
XL to double XL.
இது வந்து கலர்ஸ் பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸ் நிறைய இருக்கு. நம்ம இந்த வீடியோக்காக அதில் மட்டும் 5 கலர்ஸ் வரும்.
இப்போ நம்ம ஒரு கலர் பார்த்தோம்ல, அதுல எத்தனை கலர்ஸ் வரும்? 5 கலர். நிறைய பேர் நவ்ரங் ஹோல்சேல் ஷாப் அப்படின்றனால ரீட்டைல் கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு நினைப்பாங்க.
இல்லை வீட்டு ஒரு பீஸும் வாங்கலாம், ஒரு பீஸும் வாங்கலாம்.
ஒரு பீஸும் நம்ம வாங்கலாம், பல்கும் வாங்கிக்கலாம்.
கஸ்டமர் ரொம்ப முக்கியம். அதுக்காக தான் இந்த சீப் அண்ட் பெஸ்ட் விலையில நாங்கள் கொடுக்குறோம்.
270 இது எல் சைஸு பாருங்க. இப்போ ஆக்சுவலா சம்மர் ஸ்டார்ட் ஆனால இந்த மாதிரி காட்டன்ஸ் வந்து நீங்க வாங்கி யூஸ் பண்ணலாம். ஸோ அடுத்து வந்து நல்லாவே உங்களுக்கு ஃபிளர்ட் அம்ப்ரெல்லா மாதிரி லைக் உங்களுக்கு நல்லாவே அந்த இடத்துல பாருங்க, ஹிப் கிட்ட நல்லா வந்து சுருக்கம்லாம் வச்சு காலர் நெக், ஸ்லீவுமே நல்லா லாங்கா லைட் ஷேட் இது. ஸோ கலர்ஸ் டிசைன்ஸ் பாருங்க எவ்வளோ இருக்குன்ட்டு.
இது வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன் நம்மகிட்ட இருக்கு.
நீங்க பார்த்த டிசைன்ஸே வேற வேற கலர்ஸ் இது எல்லாமே. சைஸ் வந்து L, XL, double XL 3 sizes இதுல வந்து அவைலபிள் இருக்கு.
Double XL. ஆமாம், இது வந்து கலெக்ஷன் உங்களுக்கு நிறைய இருக்கு மேம். இது வந்து வீடியோல வந்து நாங்கள் எதாவது காமிக்கிறோம். ஆனால் நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் இங்கே இருக்கு.
வெளியூர்ல இருந்து வரவங்களுக்கு ரொம்ப ஈஸியான அட்ரஸ், மீனாட்சி அம்மன் கோவில் பக்கத்துல கிஷ்கிந்தா கார்மெண்ட்ஸ் எங்க இருக்குன்னு கேளுங்க. அதுக்கு ஆப்போசிட்ல இருக்கிறது தான் நம்ம நவ்ரங் ஹோல்சேல் ஷாப்பு. இங்க ரீட்டைல் ஹோல்சேல் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க ஒரு பீஸ் கூட வாங்கிக்கலாம்.
உண்மை பார்த்தீங்கன்னா பிளேன் கலெக்ஷன் செட்டப்பும் உங்களுக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன் கிடைக்கும்.
இங்க. இப்ப ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து வந்து பாருங்க, காலேஜ் முடியிறப்போ ஒன்னா போடுவீங்க, அந்த மாதிரி இதுக்கெல்லாம் நீங்க வாங்கிக்கலாம்.
செட்டப் உங்களுக்கு எவ்வளோ பீஸ் வேணாலுமே
இங்க பாருங்க, நல்ல சூப்பரான அம்ப்ரெல்லா.
கலந்து காமிச்சாதான் என்ன இந்த மாதிரி டிசைன்ஸ்ல எல்லாம் சைடு ஓப்பன். இதெல்லாம் உங்களுக்கு எவ்வளோ பீஸ் வேணாலும் set up, umbrella cut, side open எல்லாமே கிடைக்கும்.
எல்லாம் அந்த சீக்வன்ஸ் வந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸா சேர்ந்து ஒரே மாதிரி வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் வாங்கலாம்.
சீக்கிரம் இது இருக்கா?
அதே மாதிரி அக்கோபாலையும் உங்களுக்கு கிடைக்கும். ஹக்கோபா டிசைன் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்கும், டிசைனும் சூப்பரா இருக்கும். இதெல்லாம் ஹக்கோபா. இது ஒரு அழகான ஒயின் கலர். எங்கிட்ட இந்த கலர்ல தான் ஒரு குர்த்தி இருக்கு.
இதுலயே உங்களுக்கு வேணா செட்டப் எவ்வளோ பீஸ் வேணாலும் கிடைக்கும்.
எவ்வளவு பீஸ் வேணும்? இதுல சைஸ் எது எதுனா இருக்கு?
எவ்வளோ பீஸ் வேணாலும். இது எக்ஸ்எல், இது M to double XL வரைக்கும் இருக்குமா?
M to double XL வரைக்கும் வரும்.
ஏன்
இப்ப ட்ரெண்டிங்ல இருக்க இந்த ஆலியா கட்டு என்ன பிரைஸ்னா?
340 தான் மேம்.
340க்கே ஆலியா கட் வந்து இவங்க கிட்ட அவைலபிள் இருக்கு.
Red, grey, yellow.
டிசைன்ஸும் நிறைய இருக்கு.
ஸோ இதுவுமே அந்த மாதிரி பேட்டர்ன் தான், ஆலியா கட் பேட்டர்னு. இது வந்து அவங்க ரீட்டைல் ரேட் சொல்லிட்டு இருக்காங்க. ஹோல்சேல்ல நீங்க வாங்கும் போது இதை விட ரேட் கொஞ்சம் வந்து கம்மியாகும்.
ஏன்னா சில பேர் வந்து வீட்ல இருந்து சேல்ஸ் பண்றாங்க இவ்வளோ, அவங்களுக்குலாம் ரொம்ப பெனிஃபிட் இருக்கும். தாராளமா வந்து நீங்க வந்து எடுக்கலாம்.
இதெல்லாம் நீங்க 340க்கு ரீட்டைல்ல கொடுக்குறாங்க. அப்போ வந்து ஹோல்சேல்ல இன்னும் கம்மியாகும். நீங்க வாங்கிட்டு போய் ஒரு நல்ல லாபம் வச்சு சேல் பண்ணலாம். டிசைன்ஸ் பாருங்க, இந்த கிரீன்லாம் சூப்பரா இருக்கு. இதுதான் பேட்டர்ன் பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. இதுல வந்து உங்களுக்கு ஒரு 4 கலர் வரும். இந்த பாருங்க, இந்த கிரீனு, நேவி ப்ளூ, ஒரு டொமேட்டோ ரெட் மாதிரி, அதாவது பீச் கலர் மாதிரி. அடுத்து வந்து இந்த ஒரு இக்கட் பேட்டர்ன் மாதிரி. ஸோ இக்கட் பேட்டர்ன்ல ஒரு ரெட் ஓப்பன் பண்ணலாம். எப்படி இருக்கு பாருங்க. சைசஸ் வந்து என்னென்ன சைசஸ் தான் இருக்கு?
L to XXL.
L to XX. இந்த கலர் பாருங்க, மாந்தலூர் எல்லோ, கிரீனு, இது ஒரு ப்ளூ மாதிரி, peacock blue.
Peacock
Same price தான் இதுவும்.
same price.
எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. ஓகே, இது எல்லாமே கோட் பேட்டர்னாண்ணா?
இது எல்லாமே கோட் மாடல் மேம். இது வந்து ஃபுல் கோட்டா வரும். இப்போ நியூ மாடல் இது ஃபுல்லா.
சைஸ் என்னதுல இருந்து இருக்கு?
இதுல வந்து M to XXL வரைக்கும் இருக்கு.
XXL வரைக்கும். ஸோ இதை பாருங்க, இது வந்து அழகா வந்து உள்ள உங்களுக்கு ஸ்லீவ்லெஸ். இதை நீங்க தனியா கூட போட்டுக்கலாம்.
செப்பரேட் கோட்.
செப்பரேட் கோட்டு சூப்பரா இருக்கு, செம்ம ஒர்த்து. ஏன்னா உங்களுக்கு ஹிப் பெல்ட்டோட வந்துருது. செம்மையா இருக்கு. இதுல கலர்ஸ் நிறைய இருக்குல்ல.
இதுல வந்து கலர்ஸ் நிறைய இருக்கு. ஒவ்வொரு டிசைன் கோட் மாடல் நிறைய இருக்கு.
அடுத்து வந்து மேல மட்டும் கோட் வர மாதிரி உள்ளன் டைப்ல செம்மையா இருக்கு. கொடைக்கானல் அந்த மாதிரி எல்லாம் போறீங்கன்னா இந்த மாதிரி வாங்கிக்கலாம். கீழே வரைக்கும் உங்களுக்கு அந்த பேட்டர்ன் ஃபாலோ ஆகுது. ஸோ அடுத்து பாருங்க, இது ஒரு லாங் கோட் தான். உள்ள வந்து உங்களுக்கு ஸ்லீவ்லெஸ் பேட்டர்னு, நல்ல லாங் கோட்டு. இதுலயுமே கலர்ஸ் நிறைய கலர் இருக்கு. ஓகேண்ணா. அடுத்து வந்து ஒரு ஒயிட், இதுக்கு ஒரு ஹிப் பெல்ட் வந்துரும். ஸோ இது வந்து ரொம்ப நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஒயிட் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்க. ஒரு பேபி பிங்க்ல செமையா இருக்கு. இந்த கலருமே பிடிச்சிருந்தது. ரொம்ப நல்ல ஒரு சூப்பர்வான கலர். ஹிப் பெல்ட் பாருங்க எவ்வளவு நல்லா இருக்குன்னு.
இது பாத்தீங்கன்னா பியூர் ஷிஃபானு, ரொம்ப நல்லா சாஃப்டா இருக்கும். உள்ள வந்து உங்களுக்கு வந்து செம்மையா லைனிங் கொடுத்து ஸ்டிச் பண்ணிருக்காங்க. 680. இதுக்கு ஒரு துப்பட்டா, ஒரு ஹிப் பெல்ட் வந்துரும். லெகின் நீங்க எது வேணாலும் பேர் பண்ணிக்கலாம். செம்மையா இருக்கும் கலரு. அடுத்து ஒரு ராயல் ப்ளூல ஒயிட், ஃபுல்லாவே வரி குதிரை டிசைன். செம்மையா ஒரு நல்ல ஒரு போட்டோ ஷூட்ஸ்க்குலாம் யூஸ் பண்ண, உங்களுக்கு போட்டோ ஷூட்ஸ்க்குலாம் யூஸ் பண்ண ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து ஒரு அழகான மஞ்சள், மங்களகரமான மஞ்சள்ன்ற மாதிரி செம்மையா ஒரு மஞ்சள்.
நல்ல ப்ராடா இருக்கும்.
அந்த ஃபிளவர் பாருங்க, நல்ல பெருசு, சூப்பரா இருக்கு. ஸோ அடுத்த சேம் அந்த புலி டிசைன் மாதிரி வரி குதிரைன்னு சொன்னேன். ஸோ அதே இதுல புலி காம்பினேஷன் சூப்பரா இருக்கு. ஹிப் பெல்ட் வந்தது 680. ஸோ அடுத்து ஒரு பேஸ்டல் கலர். இதுலயுமே 4 கலர். இப்போ நீங்க பார்த்த எல்லாத்துலயுமே கலர்ஸ் வரும். ஸோ இதுக்கு ஒரு ஹிப் பெல்ட், நல்லா லாங், சூப்பர் கிரீன், நல்ல ஒரு அழகான கிரீனு. நல்லா அடுத்து நீங்க பாக்குறது ஆலியா கட்ல dupatta set, georgette material, உள்ள லைனிங்கோட 580.
இல்லை georgette, Alia cut georgette மெட்டீரியல்ல
சைஸ் என்னென்ன சைஸ்னா இருக்கு?
M to XXL.
M to XXL. நல்லா லாங்கு.
நம்மகிட்ட கலர்ஸ் ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு.
இது சாம்பிளுக்காக தான் காட்டிட்டு இருக்கோம். நிறைய கலெக்ஷன் வச்சிருக்காங்க. ஒரு பீஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாம், இல்லை எவ்வளோ பீஸ் வேணும்னாலும் நீங்க வாங்கிக்கலாம். ஸோ இது ஒரு ஆலியா கட்லேயே பார்த்தீங்கன்னா எல்லாமே 580 தான் ரேண்டமா. துப்பட்டா இது சேம் கலர் துப்பட்டா உங்களுக்கு. இது ஒரு அழகான peach pink blue colour.
Black வேண்டாம்.
Size வந்து எல் இருந்து
XXL
3XL வரைக்கும் இருக்கு,
6XL வரைக்கும் இருக்கு நம்மகிட்ட.
6XL வரைக்கும் இருக்கு. ஸோ இவங்க கிட்ட வந்து 6XL வரைக்கும் இருக்கு. இது பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குங்க. ஸோ இது பாருங்க 6XL size. நான் வந்து சும்மா சொல்றாங்களோன்னு நினச்சிக்குவேன்னு சொல்லி அவங்க ஓப்பன் பண்ணியே காமிக்கிறாங்க. இருங்க உங்களுக்கு காட்டுறேன். 52 சைஸு 5XL இது. ஸோ இதில் 6XL வேணாலும் இருக்கு. எடுக்கிறாரு அண்ணா. எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. கலர் செம்ம கலர்.
இதுவும் 5XL. நல்ல பெரிய சைஸ்ல டிசைன் டிசைனா போடணும்னு ஆசைப்படுறீங்கன்னா நீங்க நவ்ரங் ஹோல்சேல் நம்ம கிஷ்கிந்த ஆப்போசிட்ல இருக்க அந்த ஷாப் வந்துருங்க. வெறும் ஒரு 640 தாங்க ரேட்டு.
இந்த கிளாத் அருமையா இருக்கும். இப்போ சம்மருக்குலாம் ரொம்ப அழகா இருக்கும்.
சூப்பரா. இது என்ன சைஸ்னா? இதான் 6XL.
6XL.
அவர் சொன்ன 6XL இதாங்க. இங்க பாருங்க எவ்வளவு பெரிய சைஸ்.
இது வந்து கலெக்ஷன் ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்கு மேம்.
சும்மா சாம்பிளுக்காக நம்ம கேட்டோன்றதுக்காக காட்டுறாங்க. கலர்லாம் பாருங்க. எம்எக்ஸ்எல்ல கிடைக்கிற கலர் எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி பெரிய சைஸ்,
XXL இருந்து 6XL வரைக்கும் நிறைய கலெக்ஷன் இருக்கு.
பெரிய சைஸுங்க. 52 சைஸ்
ஷாலோட உங்களுக்கு வந்துடும்.
வித் துப்பட்டா. இது பியூர் காட்டன்.
ஷால் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா ஃபேன்சியா இருக்கும், நல்ல லென்த்தியா இருக்கும்
இப்போ சம்மருக்கு செம்மையா நீங்க வாங்கி வேர் பண்ணலாம். இங்க பாருங்க எப்படி இருக்கு.
ஷால்.
ஸோ இது வந்து உங்களுக்கு நாட் வச்சு ஃபுல்லா ஃபிளாட் அம்ப்ரலா. இங்க பாருங்க 52 சைஸ்.
இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் XXL இருந்து 6XL வரைக்கும் கலெக்ஷன் நிறைய இருக்கு மேம்.
ஸோ இது பார்த்தீங்கன்னா 950 ருபீஸ். எல்லேருந்து 4XL வரைக்கும் வரும். கையில இந்த மாதிரி இது வந்து ஷிஃபான் நிறைய மெட்டீரியல்ஸ்ல இது இருக்கு. எண்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக வந்துருது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஹிப் பெல்ட்டோட வருது. ஃபுல்லாவே ஆரி ஒர்க்கு. இதுவும் சேம் 950 தான். எல்லேருந்து 4XL வரைக்கும் இருக்கு. இதுவுமே உங்களுக்கு ஷிஃபான் மெட்டீரியல் மாதிரி சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கும் ஹிப் பெல்ட் வருது. ஸோ இதுக்குமே ஹேண்ட் வந்து உங்களுக்கு ஹேண்ட் வந்து எல்போ வரைக்கும் தான் உங்களுக்கு வரும். நல்லா ஃபிளாட் வச்சு சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போடுறது செம்ம நீட்டாக இருக்கும். என்ன மாதிரி ஹைட்டாக இருக்கீங்கன்னா ஒரு லெகின் யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் நார்மலாக வந்து ஒரு ஃப்ராக் மாதிரி வேர் பண்ணிக்கலாம். இது வந்து 730 தான் வருது. இது வந்து உங்களுக்கு ஹிப் பெல்ட் இல்லை, இந்த மாதிரி நாட் கொடுத்துருக்காங்க. அடுத்து எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு ஸ்கை ப்ளூ. இது 780 தான் வருது. ஹிப் பெல்ட்டோட வருது. செம்மையான ஒரு கிரீன் கலரு, செம்மையா இருக்கு. அடுத்து ஹிப் பெல்ட்டோட இதுவும் 780 தான் வருது. ஒரு சிலது தான் 950.
அடுத்து ஒரு அழகான பீகாக் ப்ளூ, செம்ம கிராண்டா இருக்கு. இதுதான் 950. ஹிப் பெல்ட் வரதெல்லாம் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு 950 வந்துருது. எல்லாமே உங்களுக்கு ஆரி ஒர்க்கு. இது வந்து 810 வருது உங்களுக்கு. குபேரப்பட்டு அந்த மெட்டீரியல் இது. ஸ்லீவ்லெஸ், உள்ள ஸ்லீவ் இருக்கு, வேணா அட்டாச் பண்ணிக்கலாம். சேம் குபேரப்பட்டுலயே அடுத்து இந்த கலர் காம்பினேஷன் செம்மையா இருக்கும்.
நல்ல கலர்.
கலர்ஸ் பாருங்க, கலர்ஸ் வந்து நிறைய கலர்ஸ் இருக்கு. இதுதான் ஃபுல்லாவே வந்து அந்த ஒர்க். இங்க வந்து அழகா ஒரு இது 960. இதுக்கு ஒரு ஹிப் பெல்ட்
இதுக்கு பெல்ட் வந்து
சூப்பரா இருக்கும். ஸோ சம்மருக்கு ஏற்ற super special collection, silk cotton. கிராண்டாவும் இருக்கணும், அட் the same time நம்மளுக்கு வந்து நம்ம போட்டிருக்க ட்ரெஸ் வந்து ரொம்ப கசகசன்னு இல்லாம இருக்கணும். ஸோ சீக்வன்ஸ் ஒர்க்கோட சூப்பரா. ஸோ உங்களுக்கு 630 எம்ல இருந்து என்ன சைஸ் வரைக்கும் இருக்கு?
Double XL.
XXL வரைக்கும் இருக்கு. சூப்பர்ண்ணா. அடுத்ததுண்ணா நிறைய ஃபிளார் டிசைன்ஸ் இருக்கு. ஸோ உங்களுக்கு ஃபங்க்ஷன் போடும்போது கிராண்ட் லுக்கும் இருக்கும், உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளான ஒரு வேற இருக்கும். ஃபிளார் டிசைன் போட்டு எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. இது வந்து நல்ல ஃபுல் ஹேண்டுங்க. ஃபுல் ஹேண்ட்னா எவ்வளவு தூரம் ஃபுல் ஹேண்டுன்னு பாருங்க. உங்களோட ரிஸ்ட் வரைக்கும் வரும். இது ஒரு 600ல இருந்து 750 வரைக்கும் இருக்க கலெக்ஷன்ஸ். அடுத்து ஒரு அழகான கிரீன். இதுக்கு வந்து ஒரு ஹிப் பெல்ட் வரும். அந்த ஹிப் பெல்ட் வந்து இது இருக்கு. இது பாத்தீங்கன்னா ஒரு கிரீனு ஹிப் பெல்ட்டோட வரும். மோஸ்ட்லி நான் சைஸஸ் வந்து சைட்ல கொடுக்குறேன், நீங்க பாத்துக்கோங்க. இதுவும் நல்லா ஃப்ளவர் லென்த். நீங்க பாக்குறதுல கலர் டிசைன்ஸ் எக்கச்சக்கமா இருக்கு. சாம்பிளுக்காக தான் சிலது காட்டுறோம். இது மொதல் பாத்தீங்கன்னா சேம் அதே பேட்டர்ன்ல கலர் மட்டும் 5 கலர்ஸ் வரும்.
இல்லை, மொத்தம் 5 கலர்ஸ் வருமா? 5 கலர்ஸ் வரும்.
ஸோ இது பாத்தீங்க அப்படின்னா ஜீன் அதுக்கெல்லாம் போடுற மாதிரி ஷார்ட் டாப்பு. எம்ல இருந்து XXL. Rate வந்து ஆவரேஜா உங்களுக்கு ஒரு 220 அந்த மாதிரி வரும். இது ரயான்ல சீக்வன்ஸ் நல்லா சூப்பரா இருக்கும். இது சின்ன சைஸு, XXL வரைக்குமே அவைலபிள் இருக்கு. அடுத்து ஒரு பிளைன்ல வந்து நிறைய அதாவது நிறைய கலர்ஸ் இருக்கு. இது வந்து ஒரு நல்ல ப்ளூ, பெப்சி ப்ளூன்னு சொல்லுவோம்ல அந்த மாதிரி. ஹேண்ட் பாருங்க, இந்த மாதிரி பட்டன் வச்ச டைப்ல வருது. ஹேண்ட் வந்து இந்த மாதிரி பட்டன் வச்சு ஜீனுக்கு போட்டுக்கலாம். அடுத்து நல்லா பியூர் காட்டன், சம்மருக்கு இது நல்லா இருக்கும்.
சம்மருக்குலாம் நல்லாயிருக்கும்.
Close neck.
இது எல்லாமே சம்மருக்கு போட உங்களுக்கு சூப்பரா இருக்கும். இதுவுமே பிளைன் தான், பட்டன் டைப்ல கொடுத்துருக்காங்க. அடுத்து சீக்வன்ஸ் ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா, ஸோ சேம் ரயான்ல கொஞ்சம் குவாலிட்டியா வாங்கி போட்டீங்கன்னா கச கசன்னு இல்லாம நீட்டா இருக்கும். ஸோ இது நல்லா காட்டனு, ஒரு அழகான பேஸ்டல் கலர். அடுத்து ஒரு டார்க் ஷேடு, நல்ல பியூர் ரயான் மெட்டீரியல்ல காலர்.
ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதில் வந்து ஃபுல்லாகவே ரேட் சொல்லி தான் நம்ம இந்த வீடியோவே போஸ்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வேற என்ன கலெக்ஷன்ஸ் இந்த கடையிலேருந்து வேணும்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்னொரு சூப்பரான வீடியோவில் புது தகவலுடன் சந்திக்கிறேன். Bye, take care.
அள்ளி வரப்போறா, துள்ளி வரப்போறா.